வணக்கம்ங்க. பட்டாம்பூச்சிகளையும் தேனீக்களையும் அதிகமாக கவர்ந்திருக்கிற இந்த எல்லோ கலர் டெய்ஸி வளர்ப்பை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்துட்டு நான் ஆகஸ்ட் லாஸ்ட்டில் வாங்கினேங்க. சரியாக மூணு மாதம் ஆகுது. கல்கத்தா ரோஸ் பால்சம் இதெல்லாம் வாங்கினேன் இல்லைங்களா, அப்போ தான் இதுவும் வாங்கிட்டு வந்தேன். ரோட் சைடில் பிளான்ட்ஸ்லாம் சேல் பண்ணுவாங்கள்ல, அந்த இடத்துல கும்பகோணத்தில் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நூறுரூபான்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வரும்போதே அதில் குட்டி குட்டியாக பக்க கன்றுகள் நிறையா இருந்துச்சு. அதை நான் எடுத்து ஒவ்வொரு தொட்டிலையும் வச்சேங்க. சின்ன சின்ன கிச்சன் கண்டெய்னர்ஸ்லையும் வச்சேன். அதுக்கப்புறம் பெரிய க்ரோ பேக், அப்புறம் அன்னை கொடை இதெல்லாமே வச்சேன். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமே பக்க கன்றுகள் நிறையா உருவாகுதுங்க. இதை நான் வாங்கிட்டு வந்ததுலேருந்து அதிகமான வெயில்லையும் இருந்துடுச்சு, அதிகமான மழை பொழிவுலையும் இருந்தது. ஆனால் எந்த ஒரு சேதமும் இதுக்கு வரலைங்க. நல்லா வளருது, எல்லா எல்லா பருவத்தையும் தாங்கி வளருது அப்படின்னு சொல்லலாம். நல்லா வந்து என்ன சொல்கிறது, பூக்கள் வந்து அழகாக பூக்குதுங்க. இந்த பூக்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன கிச்சன் கண்டெய்னர்ஸில் கூட அது எவ்வளோ பசுமையாக வளர்ந்து வந்துட்டுருக்குன்னு. இதுக்கான பராமரிப்புலாம் பெரு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் கொடுக்குற கிச்சன் வேஸ்ட்டை கொடுத்தாலே நல்லா வளர்ந்துருது. பிகினர்ஸ் கூட இதை வளர்க்கலாங்கிறத நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கங்க.